வணக்கம் நண்பா. தூண்டி போட்டா இந்த மாரி தாங்க ஜாக்பாட் அடிக்கணும். அதுவும் தூண்டி போடும்போது ஒரு மீன் கடிச்சாவே அன்னைக்கு நாள் ஃபுல்லா தூண்டி போடலாம் அப்படின்னு ஒரு உற்சாகம் கிடைக்கும். இங்க பாருங்களேன் எத்தன மீன் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வந்து தூண்டி போட்டதுல நல்ல மீன் கிடச்சிருக்கு. எல்லாமே ஒரே வெரைட்டி தான் ஓகேங்களா. பேக் டூ பேக் மீன் கிடச்சிச்சுங்க ஓகேங்களா. ஒரே டைம்லேயே நமக்கு வந்து எட்டு மீனு கிட்ட கிடச்சிச்சு. அந்த வீடியோ தான் நீங்க வந்து பார்க்க போறீங்க. இது எல்லாமே நம்ம வந்து ஆழ்கடல்ல புடிச்சது. இத வந்து நார்த்து சைடு மாஹி மாஹி ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே பரலான்னு சொல்லுவாங்க சில இடங்கள்ல. எங்க ஊர்ல நம்ம இந்த தங்கச்சி மடம், பாம்பன், ராமேஸ்வரம் சைடு வந்து இத வந்து ஐனேசியான்னு சொல்லுவோம். பட் இவர எத்தன பேரு விரும்பி சாப்பிட்றாங்கன்னு தெரியல. பட் இங்க நமக்கு எத்தன கிடச்சி பாருங்க. ஃபர்ஸ்ட்டே நம்ம நாலு தூக்குனோமா, அதுக்கப்புறம் பார்க்க நம்ம விட்ட தூண்டி எல்லாத்துலேயுமே இந்த மீன் தான். அத தூக்குறதுல வந்து அவ்வளோ சுவாரஸ்யம் இருந்துச்சு சரிங்களா. ஸோ நீங்களே கண்டினியூவாக இந்த வீடியோ பாருங்க. அதுக்கப்புறம் பேக் டு பேக் எத்தனை தூக்குனதுக்கு அப்புறம் மொத்தமாக நம்ம வள்ளத்தில் எத்தனை இந்த ஐனேசியா மீன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் தூண்டி போட்டு இந்த மாதிரிலாம் கண்டினியூவாக மீன் கிடைக்கும்போது அப்படியே உட்காந்துடலாம். அங்கேயே உட்காந்து படுத்து தூங்கிடலாம். அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து லோக்கலாக இங்கே தூண்டி போடும்போதே போவோம். போயிட்டு ஒரு மீன் கிடைச்சாவே அவ்வளோ உற்சாகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இங்கே
ஏய் தட்டிது.
பார்த்தீங்களா எத்தனை மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஃபுல்லாமே நம்ம வந்து டீப் சீல பிடிச்சது. ஸோ பாருங்கள் எத்தனை மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பேருக்கு இந்த மீன் நீங்கள் விரும்பி சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா இவர் பார்க்குறதுக்கே ஒரு வித்தியாசமாக இருப்பாருங்க சரிங்களா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.